ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் பிரசித்தி பெற்ற பச்சைக்காளி, பவளக்காளி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இரண்டு காளிகளும் வீடுதோறும் சென்று பக்தர்களின் பூஜையை ஏற்றுக்கொண்டன. விஜயாலய சோழனால் கட்டப்பட்ட சோழர், நாயக்கர், மராட்டியர் போன்ற மன்னர்களால் போற்றி பாதுகாக்கப்பட்டதும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தான திருக்கோவில்களில் பழமை வாய்ந்ததுமான அருள்மிகு கோடியம்மன் ஆலயம் தஞ்சை மாநகர எல்லை பகுதியில் உள்ளது. இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக விளங்கி வருகிறது. மகாவிஷ்ணு அம்சமான பச்சை காளியும் சிவபெருமானின் அம்சமான பவள காளியும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி காளியாட்டம் ஆடும் நிகழ்ச்சி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் தஞ்சையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பச்சை காளி, பவளக்காளி திருவிழா காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. காளி அம்மன்களையும் அழைத்து வந்து இரண்டு காளியம்மன்களும் வழங்கிய திருநீர் நிரம்பிய தனித்தனி கபாலங்களை பெற்று பக்தர்களுக்கு தலையில் திருநீறு பூசிவிட்டு இரண்டு காளியம்மன்களையும் ஆசி வழங்குவார்கள். மேலும் வீடுகள் தோறும் நேரடியாக சென்று பக்தர்கள் பூஜையை ஏற்று ஆசீர்வாதம் வழங்கப்பட்டது.